ஊழியர்களின் குறைந்தபட்ச தேசிய மாதாந்த ஊதியம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாவாகவும் தேசிய நாளாந்த ஊதியம் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாவாகவும் வரையறுக்கப்பட்டு வர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஊதிய தொகையானது ஏப்ரல் முதலாம் திகதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி வரையில் அமுலாகும் எனவும் வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டின் மூன்றாம் இலக்க தொழிலாளர்களின் தேசிய குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் பிரிவு மூன்றின் திருத்தத்தை தொடர்ந்து குறித்த வர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த வர்த்தமானியில் திருத்தப்பட்ட சட்டப்பிரிவுக்கு அமைவாக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் முதலாம் திகதி முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி வரையில் குறைந்தபட்ச தேசிய மாதாந்த ஊதியத்தை ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாவாலும் குறைந்தபட்ச தேசிய நாளாந்த ஊதியத்தை முன்னூற்று எண்பது ரூபாவாலும் மேலும் அதிகரிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த வர்த்தமானியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் திகதி முதல் குறைந்தபட்ச தேசிய மாதாந்த ஊதியத்தை மூன்றாயிரம் ரூபாவாலும் குறைந்தபட்ச தேசிய தினசரி ஊதியத்தை நூற்று இருபது ரூபாவாலும் அதிகரிக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதிக்கு பின்னர் தொழில் அல்லது சேவையில் உள்ள அனைத்து தொழிலாளர்களுக்கும் குறைந்தபட்ச தேசிய மாத ஊதியம் முப்பதாயிரம் ரூபாவாகவும் குறைந்தபட்ச தேசிய தினசரி ஊதியம் ஆயிரத்து இருநூறு ரூபாவாகவும் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.